குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருக்காங்க.
நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை மீது நமக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டும் உலகம் முழுவதும் நம்பிக்கை இருக்கிறது. ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு நிகரான காவல்துறை என்று பெயர் எடுத்தவர்கள். புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த புலன் விசாரணையில் இப்பொழுது நாம் மீடியா ட்ரையல் இங்கே நாம் அதை புலன் விசாரணை செஞ்சால் அது சரியாக இருக்கிறது. இப்போ தான் ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. வரட்டும், செய்திகள் வரட்டும், நாங்களும் அதை கவனித்து கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமாருடைய விஷயத்திலும் நாங்கள் அதை கூர்ந்து கவனித்து கொண்டு வருகிறோம். சிபிசிஐடி காவல்துறை அதை சேகரித்து புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், நீங்க கூட்டணி இருக்கீங்க, அதுக்கு வந்து சிபிஐ விசாரணை அந்த மாதிரி ஏதாவது அழுத்தம் எதுவும்
எதுக்கு சிபிஐ விசாரணை சொல்? நம்ம காவல்துறை மேலே நமக்கு நம்பிக்கையெல்லாம் சிபிஐ விசாரணை கேட்கலாம்.
இல்லை, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, மாசம் ஆயிடுச்சு,
புலன் விசாரணை ஆரம்பித்து ஒரு வாரம் கூட ஆகலை. நடக்கட்டும், புலன் விசாரணை செய்யட்டும், கடைசியில் ஒரு முடிவுக்கு வருவோம். இப்போ குறைந்தபட்ச ஒரு கால அவகாசம் கொடுக்கணும் விசாரணைக்கு. சில கேஸ் வந்து உடனே கண்டுபிடிச்சிடுறாங்க, சில கேஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட் ஆகுது, பிரச்சனை இருக்குது.
மாசம் ஆயிடுச்சு.
அதில் சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷனில் போகிறாங்க. சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் போனோம்னா அந்த ஃபோன் நம்பர், காலர் ஐடி, கடிதங்கள் எழுதி பெறுதல், இதெல்லாம் கொஞ்சம் தாமதமாகலாம். ஆகவே நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது, வரட்டும். அதற்கு பிறகு முடியவில்லை என்றால் இந்த புலன் விசாரணை நம்பிக்கை இல்லை என்று நம்ம வேற ஆலோசனை சொல்லலாம். Thank you.
sir, பூரண மதுவிலக்கு சம்பந்தமா எதுவும் கோரிக்கை வைப்பீங்களா சார்?